அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மகளே பத்மாவதி, என்ன பாவிய மன்னிச்சிடம்மா. உன்னுடைய விருப்பப்படியே உனக்கு நான் கோடி போடுறேம்மா, ஏத்துக்கம்மா.
அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே
என்னுடைய தலையில் பிரம்மா எழுதினபடியே
நீ கண்ணீரும் கலக்கம் வேண்டாம், எனக்கு பொன்மணி வாக்கு தந்தார் நான் புகையுடன் போய்வாரே.
தந்தையே.
தாய்மார்களே, திடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்யறார் அம்மா. இந்த பாவி திருமணத்தை பார்க்க யாரும் வரமாட்டீங்களா தாயே? இந்த தாயில்லாத பொண்ணு திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களா அம்மா? இந்த அனாதை பொண்ணை வந்து யாரும் வாழ்த்த மாட்டீங்களா தாயே? அம்மா, அண்ட வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன புடிச்சி தள்ளுறாங்களே.
அண்டை வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே,
அனித கோலம் உலகில் யாருக்கு நேரம், யாருக்கு நேரம்? இந்த அம்மா மனம் கலங்கி அழுவதை பாரும். போய் வாரே தந்தையே, நாம்
போய்வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை கூட போய்வாரே.
மாண்ட போய் வாரே.
ஏய் டைம் ஆகுது, கிளம்பி வா. ஏய் கிளம்பி வா.
வசந்தா வேணாண்டி, நான் சொல்றது கேளு, வேணாண்டி.
ஐயோ அப்பா,
அடி பாவி! இறைவா, இது என்ன கொடுமை! என்னுடைய மகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை, ஒரு நாட்டு மன்னனுடைய மகளுக்கே இப்பேற்பட்ட ஒரு கொடுமையா? இதை அனைத்தும் பார்த்துக் கொண்டு இந்த பாவி அமைதியாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் அந்த சண்டாளி. இரண்டாந்தரமாக செய்து வந்த என்னுடைய மனைவியால் இப்பேற்பட்ட நிலைமை. என்னுடைய மகளுக்கே இப்பேற்பட்ட ஒரு கொடுமை என்றால் இந்த உலகத்திலே வாழும் ஏழை குழந்தைகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை இனி வரக்கூடாது இறைவா. இப்பேற்பட்ட ஒரு கொடுமை வரக்கூடாது இறைவா, வரக்கூடாது.
உடுக்க இழந்தவன் கைபோல் ஆங்கு இடுக்கண் களைவதான் நட்பு. தாய் அன்பு, இறந்திருக்க என்னானை மறக்க யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விடிவைத்து காத்திருக்கிறோம்.
ஆமாங்க
இதுவரை யாரையும் காணவில்லை. யாராகிலும் அழைக்கின்றால் சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
அண்ணா, யாராவது வருவார்கள் எதிர்பார்த்தோம், யாரும் வரவில்லை.
தம்பி. ஆமா. இல்லை,
இனிமேல் வருவார்களோ வரமாட்டார்களோ எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்போம்.
ஆ நல்லது.
யாரோ வராங்க போல் தெரியுது, வந்து கொண்டிருக்கிறார்கள், ஏறுகிறார்கள், கொண்டு மிதிக்கிறார்கள், மிதித்து விட்டார்கள், வருகிறார்கள்.
ஆ சரி. ஆமா, வந்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன குடங்கள் எல்லாம் வந்துக்கிறீங்க?
எல்லாம் நன்னா இருக்கீங்களா? ஏன் தாத்தா?
உன்னால யாருமே இல்லை.
எல்லாம் பாதி பேர் அனுப்புறாங்க.
டோரா, உன் கண்ணாடி பழகுதா?
அதே தான் மாமா கண்ணாடி தான்
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. பரமதி சும்மா கம்மா வந்துட போறீங்க. 1000 இல்லை, ஒரு 3 சவரம் 2 சவரம் போடுங்க.
ஆமாம், 1.5 ரூபா ஒரு சவரம்.
இறங்கி போச்சு.
இன்னைக்கு நீ போட்டா நாளைக்கு நான் போட போறேன்.
வீட்டுக்கு வீடு.
அண்ணா யாருன்னு தெரியல, கேட்டு வரேன்.
தம்பி வெற்றி நடை போட்டு வேறு நடை போட்டு சென்று வா, வென்று வா.
வணக்கம் அண்ணா.
என்னடா நடது? வெற்றி நடையா?
ஆமாம் ஆமாம், நீ யார் மானி?
நடை இது மதிவதனாபுரி நாடா?
ஆமா, நான் இல்லை, நான் வேலைக்காரன்.
மன்னர் நீங்களா?
மன்னர் அதோக்கிறார், அதோக்கிறார்.
ஏதோ இருக்கிறாரு மன்னா. வணக்கம் அண்ணா.
வாழ்கம்மா, எந்த நாடு?
நானா மங்களபுரி நாடு.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோரா போட்டீர் அல்லவா?
இறந்திருக்கும் என் மகனை மணக்க வருவோருக்கு நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்பாய் பரசாட்சிக்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா?
ஆமா.
டாய் அன்பு, நாம் உரைத்தது என்ன?
ஓ
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணத்துக்கு கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
ஐயோ,
இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
நிஜமா கல்யாணம் ஆச்சு தள்ளி வச்சிடாதீங்க.
ஏண்டா ஏன்
என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது. நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு மொல்லு எடுத்துரும் பாரு.
விளங்காதவனே, கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மெரிச்சு போகுதுன்னா.
அதான் நான் மெச்சுமா மாட்டேனான்னு கேட்குறேன்.
டாய், குடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
ஆ சரி.
ஏற்கனவே எய்ட்ஸில் போய் திரும்பி வந்தான்.
ஐயோ எனக்கு வேணா, எனக்கு வேணா எஜமா.
எண்ணங்களும் இருக்குதா?
மன்னா செக் பண்றதுலாம் வேண்டாம்.
என்னம்மா
உன் மகனை மணப்பதற்கு எனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அனைத்தும் இருக்கு.
வேற என்ன?
ஆனால் உனக்கு அறிவில்லை.
ஏன் அறிவில்லை?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு அந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா, பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்திரி தெய்வத்தை மண்ணில பார்த்திருக்க
இந்த தாலி அறுத்து போட்டுறோம்.
இது வரையில் நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போது அந்த பார்த்தேன்.
2024 நியூ மாடலே இதான்.
அப்படியா?
மணமகள் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்ற.
இதை அழைச்சிட்டு வரேன்.
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுதாப்பா. ஆயா தெரியாது போச்சா.
அம்மா, உன் பேர் என்னம்மா?
கட்டிக்கோ.
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்க என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையல்லவா பலியாக்கி விட்டேன். நான் அன்பு, நான் உரைத்த வண்ணமே அனைத்து பொன்னையும் ஒன்று சேகரித்து வைத்திருக்கிறோம்.
எதுமா ஆகட்டும், நான் உள்ளிட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
சீக்கிரம் கொடுத்தனுப்பு.
நான் கோடு போட்டேன்.
நீ அந்த பக்கம் நான் பெறல, இந்த பக்கம் நான் பெறல.
ஆமாம்,
எப்பா பத்திரத்துல பேரு எழுதிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏப்பா பத்திரத்துல பேரு எதனால எழுதுனீங்க?
ஆ ஆ
பக்கத்துல இனிஷியலு எஸ் போடுங்க.
ஆ எஸ், இன்னும் பக்கத்தில் தாங்க இது.
அடி சேக்க என்ன அப்பான்றாங்க?
சரி வா. ஆ அவங்க அம்மா வச்சுங்க.
எல்லாருக்கும் வரேன்.
அதான் நல்லது.
அம்மா போறதும் போறீங்க, என்ன வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாயே சனின ரோதனை.
அம்மா அம்மா.
ஏன் என்ன பண்ணுவ?
அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை,
ஏய், உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது. ஏன்னா நீங்க கேருங்க, இந்த உக்காந்தாங்கிறீங்க. அப்புறம் என்ன?
பொருள் கொடுக்குறாங்க, இருக்கிறாங்க.
என்ன மாமா இப்படி பேசுற? மாமா மாமா I love you.
உச்சா போகிற ஐஸு மேலே தூக்கி தலை ரெண்டாவது பேச மாட்டார் அவரு.
ஏய், இந்த பிணத்தோட பிணமா இருந்து சாவடியும் அனாத நாயே நாயே நாயே. பாய். ஏன்டி அதெல்லாம் கேட்குறீங்க என்ன? பாய். எல்லா சரௌண்டிங்கும் சுத்தி சுத்தி ஆள் வச்சுக்கிறாமா இவோ.
நீ பாய் வச்சுக்கிற.
ஏ போடி போன, நீ என்ன போன, அதை நீ போடி போன.
அன்பார்ந்த கலையன்பர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கின்றான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான்.
வாமா போ, வா வா வா, கொடுங்க போங்க.
இந்த பெண்ணாக பிறந்தவள் என்ன பாவத்தை செய்தாலும் இந்த சின்னம் சிறுவயதிலே இறந்து போன பிணத்திற்கு மாலை வந்திருக்கிறான் என்று சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான்.
இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமும் ஒரு இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் என்று சொன்னால் இந்த தங்க தாம்பலத்தட்டிலே அத்தனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற ஒரு பொருள் உதவி செய்து இந்த அத்தனை பூக்களை இந்த திருமண தம்பதியரை வாழ்த்தினால் இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம்.
சரி சரி.
தயவு செய்து எழுந்து வந்து இந்த அத்தனை பூக்கள் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல. அம்மா பத்மாவதி, மாதவ மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன்விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால் தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்லுகிறாள். அவள் மாமியார் வரவழைக்கிறாள். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்றெடுத்து சொல்கிறாள். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவது அல்ல. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவள் மனப்பெண்ணா இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து நான் ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வன் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் நிதானமாகவே செயல்படுவன் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் சமயோசிதமாகவே நடத்தி செல்வேன் நான் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எது நடந்தால் நான் சகித்துக் கொள்வேன் நான் ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளை, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டாய். இனிமேற்க மகனே அல்ல, என் மகனை உன் கரத்திலே ஒப்படைக்கிறேன் தாயி. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமை அம்மா. என்னை மன்னித்து விடு, நான் வருகிறேன்.
நம்ம பிறந்திருந்தா எமன பிள்ளை மலைச்சிரு மாடு மாடு மெஞ்சிருக்கும்.
எப்பா, இந்த பாவி நான் கத்துற உன் காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் கதற உன் காதுல ஏறலையா? என்ன எழுத அழாதுன்னு சொல்ல மாட்டாயா ராஜா? என்ன எழுத அழாத பத்மாவதின்னு சொல்ல மாட்டாயாப்பா? இந்த பாவிக்குன்னு வந்து பிறந்தாயா? இந்த பாவி வாழ்க்கைக்குன்னு வந்து பிறந்தாயா ராஜா? நம்மை பிரிந்து போனாரே கண்ணன் என்னோ இதய தெய்வம் விண்ணில் பறந்தாரே, அவர் மறைந்து போனாரே.
நமோ நாராயண், நமோ நாராயண்.
சுவாமி,
தீர்க்க சுமங்கல்யவன், தீர்க்க சுமங்கல்யவன், தீர்க்க சுமங்கல்யவன்.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவான என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணான மண்ணிலே பிறக்கின்றாள். பிறந்த பெண்ணானவள் கர்ப்பத்தை 300 நாள் சுமக்கின்றாள். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான போது கன்னியாக பிறக்கிறாள். கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறாள். மங்கை பருவடைந்த ஒரு மணவாளை தேர்ந்தெடுத்து மனப்பந்தல் உறவினர் அனைவரும் சேர்ந்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாழ்த்துகிறார்கள். அதை தான் நான் இன்று உன்னை நான் வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி?
ஆமாம்மா.
நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மனம் மாறாது புதிய திருமண தம்பதி இருக்கிறாய். அதில் என்ன சந்தேகம்?
இறந்து கிடக்க இந்த பிணம் யார் தெரியுமா?
என்னம்மா சொல்லுகிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா. அதிகாலை எழுந்து என் முகத்தில் நானே விழித்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்துக்கும் ஒரு பெண்ணுக்கல்லவா தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தானம்மா செய்கிறான். அவன் அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன்.
இல்லைங்க, என்ன சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான் வார்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வார்த்துனீங்களே, அது உண்மைதானே?
நமோ நாராயணா. அதில் என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா. நான் உயிர் கொடுப்பவனா? நானோ திருலோக சஞ்சாரி. ஈரேழு 14 உலகங்களையும் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை 13 உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் உன் பூலோகத்தின் வழியாக வந்தேன். நானும் உன்னை வாட்டி விட்டேன். ஆனால் என் வாக்கு பொய்க்காது என்று சொன்னால், முன்பொரு காலத்திலே கௌதமன் என்ன செய்தாராம்? அதிகாலை எழுந்து சாணபானம் முடிப்பதற்கு யமுனைக்கு சென்றாராம். யமுனையில சென்று சாணபானம் முடிப்பதற்கு முன்னதாகவே இருகரத்தால் ஜலமெடுத்தாராம். ஜலமெடுக்கு வேளையிலே கரத்திலே ரோமம் சிக்கியதாம். இழுத்து வெளியே விட்டு பார்த்தால் ஒரு பெண்ணால் மூர்ச்சித்து கிடக்கிறாளாம். அந்த பெண்ணை பார்த்த ஊர், நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்தாராம். அந்த பெண்ணால் கண் விழித்து கேட்டாளாம், சுவாமி, திருமணம் நடந்தன்றே என் கணவர் இறந்து விட்டார். இனி இந்த மண்ணில் நான் எதற்கு இருக்க வேண்டும் என்று யமுனையில் இறக்கச் சென்றேன். என்னையும் நீ தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாழ்த்து விட்டே கேட்டாராம்.
அவர் கொடுத்த வரமானது ஒரு பிறவி தாண்டி மறுபிறவிலே அவள் சந்திரமதியாக பிறந்தாளாம். இறந்து போன கணவனும் அரிச்சந்திரனாக பிறந்தானாம். ஏன்னு சொன்னால் கௌதம முனிவனை விட இந்த நாரத மகமுனிவன் இளைத்தவன் அல்ல. நான் கொடுத்த வாக்கு பொய்க்காது. ஆனால் உன் கணவன் உயிர் கொடுக்க என்னால் ஆகாது. ஈ எறும்பு 8000 ஜீவராசிகளை படைத்தாரே என் தந்தை பிரம்மதேவன். ஒருவேளை என் தந்தையால் உயிர் வந்தாலும் வரலாம். உன் பொருட்டு என் தந்தையை அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார்னு சொல்வேன். மறக்காரும் பாதத்தை பற்றிக்கொள்.